Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் sukra peyarchi பலன்கள். சுக்கிரன் 26/8/2024 18/9/2024 வரை கிட்டத்தட்ட ஒரு 23 நாள், ஒரு மாதம் இருப்பார். ஒரு வாரம் குறைச்சி தான் இருக்கிறார். 23 நாட்கள் இருக்கிறார். இந்த sukra peyarchi பலனை சொல்ல போகிறேன். இந்த sukra peyarchi பலன் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்ல போகுது. இந்த சுக்கிரன் தன்னுடைய நீச ராசியிலே பிரவேசிக்க போகிறார். கன்னி ராசியிலே சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போகிறார். கன்னி ராசியிலே சுக்கிரன் நீசம் அடைகிறார். நீசம்னா தன்னுடைய சக்தியை இழக்கிறார். அவள் எவ்வளோ பெரிய அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர், எல்லா ஆசாபாசங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த அசுரகுருவான சுக்கிரன் வந்து இந்த பெயர்ச்சியிலே அந்த ராசியிலே கன்னி ராசியிலே நீசம் அடைகிறார். அப்போது கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி பெண்கள் கவனமாக இருக்கணும். தன்னுடைய நிதானத்தை இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கை இருக்கக்கூடாது, தன்னுடைய ஆசைகளை பேராசையாக இருக்கக்கூடாது. அனைவரிடம் கவனமாக பழகி வர வேண்டும். இந்த உள்ள காலகட்டங்களில் தன் நிலை அறிந்து செயல்பட வேண்டும். அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதனுடைய sukra peyarchiயுடைய பொது பலனை இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குரு வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா நம காக்கலை வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். sukra peyarchi சிம்மத்தில் இது நாள் வரைக்கும் இருந்தார். சூரியன் கூட சூரியனுடைய வீட்டில் அவர் இருந்தார். அப்போது சூரியன் வீடுன்றது சுக்கிரனுக்கு பகை வீடு தான். சூரியனுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது, அப்படிதான் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது இன்னும் மோசம், புதன் வீட்டில் புதன் நட்பாக இருந்தாலும் புதன் வீட்டில் அவர் நீசம் அடைகிறார். அது புதனுக்கு உச்ச வீடு கன்னிராசி, அதில் நீசம் அடைகிறார். அப்போ நீசம்பட்ட sukra peyarchi எப்படி இருக்கும், அதனுடைய பலாபலங்கள், அது இருக்கிற இடம், அது பார்வை பெறப்படுகிற இடங்கள், இதுதான் 12 ராசிகளுக்குண்டான பலனாக சொல்ல போகுது. அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்கிறேன். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு இருக்கிறார், மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கடக ராசியிலே புதன் இருக்கிறார், சிம்ம ராசியிலே சூரியன், கன்னி ராசியிலே சுக்கிரனுடன் கேது. கேது ஏற்கனவே இருக்கார், சுக்கிரன் அவரோட போய் இணைகிறார், சுக்கிரனோட கேது இணைகிறார். இது இல்லாமல் கும்பராசியிலே சனி பகவான், மீனராசியிலே ராகு பகவான், ரிஷபத்திலே குருவுடன் சந்திரன் இருக்கிறார். இந்த sukra peyarchi ஆகும்போது குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். பொதுவாக சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே வளர்ச்சிகள், அபரிதமான விஷயங்கள், விபரீத ராஜயோகம், 1க்கு 2 இருக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கும் சுக்கிரனுடைய சந்திரன் இருந்தால் பார்த்தாலும். இருந்தாலும் sukra peyarchi காலத்திலே அந்த குருவுடன் சுக்கிரன் சந்திரன் இருப்பது ரொம்ப விஷயம், பெரிய விஷயம் தான். சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெற்று அங்கே யோகத்தை கொடுக்கிறார். குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவான பலன்கள் பார்க்கும்பொழுது sukra peyarchi தான் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் சுக்கிரனை பற்றி எடுத்துக்கொள்வோம். சுக்கிரனாகப்பட்டவர் கேதுவுடன் இணைந்து தன்னுடைய சக்தியை அழைக்கிறார். அப்போ கேது தான் எல்லா கிரகத்துடைய சக்தியுமே ஆளுமை பெற்று திகழக்கூடியவர் கேது பகவான் தான். மற்ற 8 கிரகத்துடைய சக்தியை விட அதிகமாக தான் கேதுக்கு தான் அதிகமான பவர் உண்டு. அப்போ அந்த கேது வந்து என்ன பண்ண போகிறார்? ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை தான் அப்படி தான் சொல்லுது சாஸ்திரம். அப்போ கெடுப்பார், எந்த வகையில் கெடுப்பார் அதுதான் இப்போ சொல்ல போகிறார். அந்த கேது வந்து சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறனால, கேதுவோட சுக்கிரன் இல்லை, சுக்கிரன் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கார். அப்போது அந்த sukra peyarchi காலகட்டத்தில் பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது கேதுவோடு இணைந்திருப்பதால் ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தை தொழிலாக கொண்டவர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள், சாதுக்கள், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. இவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க போகிறது. இவர்கள் அனைவருமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் முற்றம் துறந்தவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை. இல்லற துறவியாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை வரும். அப்போது பெண்களால் அவமானப்படக்கூடிய நேரங்களும் அமையும். மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமையப்போது. கேது கண்டிப்பாக கெடுப்பார். சுக்கிரனுடைய இருக்கிறனால அதாவது கெட்ட குணங்கள் கொண்ட பெண்களுடனும் சவகாசம், அதன் மூலியமாக கெட்ட பலன்கள் கொடுப்பதும், பெயர் கெட்டு போவதும், அவமானப்படுதலும் இப்படி தான் நிகழ்த்த போகிறார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்கள் கவனமாக இருக்கணும், பெண்களும் கவனமாக இருக்கணும். பெண்களும் அவங்களுடைய தன்னிலை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். மறைமுக தொடர்புகள்லாம் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறப் போகிறது. அப்போது அதுக்குண்டான எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து தன்னுடைய கன்னிராசியிலிருந்து உச்ச வீட்டை பார்க்கிறார். மீனராசியில் தான் உச்சமடைகிறார். அந்த உச்ச வீட்டை பார்க்கிறார். அப்போ அங்கே யார் இருக்கா? ராகு பகவான் இருக்கிறார். போதுமா? அப்போது கேது கெடுப்பார், ராகு கொடுப்பார். எதை கொடுப்பார்? ராகுவும் சுக்கிரனும் ராகுவும் பார்க்கும் பொழுதோ சேர்க்கும் பொழுதோ அந்த லீலைகள், தாம்பத்திய விஷயங்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக கொடுப்பார், அபரீதமாக கொடுப்பார். அது நேர்முகமாக இருக்கலாம், மறைமுகம். பெரும்பாலும் மறைமுகமாக தான் சொல்லப்படுது. ராகுவுக்கு வந்து மறைமுகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மறைமுக தொடர்புகள் இப்படிலாம் ஏற்படும். அப்போ ரொம்ப உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் நல்ல விஷயமும் நான் சொல்லணும். அப்படி பார்க்கும் பொழுது ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது பெண்கள் மூலிமா நல்ல ஒரு பெண்கள் வசதியாக இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், நல்ல ஒரு அன்பு கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும் போது, நல்ல மனிதர் நல்ல தொடர்பு அப்படிங்கும்போது அவங்க உதவி பண்ணுவாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அதெல்லாமே இப்போ நடக்க போகுது. அப்போது ஒன்றுமில்லாதவர்களுக்கு பெரும் செல்வந்தரான பெண் தொடர்பு ஏற்படும்போது நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி தான் ஆணுக்கும் அதே மாதிரி தான் நடக்க போகுது. இது மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு. ஆசாபாசங்கள் நிறைய நடக்கும். பொதுவாக நாட்டிலன்னு பார்க்கும்போது பெண்கள் வழி பிரச்சனை ஏற்படும், பெண்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும், பெண்கள் போர்க்கொடி தூக்குவார்கள், எங்களுக்கு உரிமை கொடுங்கன்னுவாங்க, மகளிருக்கு உண்டான விஷயங்களை கொடுங்க, எங்களுக்கு உண்டான ஒன்று உதவி செய்யுங்க, இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காவல்துறை நாடுவாங்க, நீதிமன்றத்தை நாடுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கும் இந்த காலகட்டங்களில். பெண்கள் பெரும்பாலும் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்றால், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். முதல்ல கெட்டு போயிடுவாங்க, இழக்காதெல்லாம் இழந்துருவாங்க, கொடுக்காதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் புத்தி வந்து வந்து புகார் கொடுக்க வருவாங்க. அது மாதிரி வெளி உலகத்தை வந்து சொல்லுவாங்க. அதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுவுமே ஆகிருக்காது இல்லையா? அதுதான் இந்த பலனை அதிகமாக சொல்லியிருக்கேன். இந்த sukra peyarchi காலத்தில் இவங்களாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் நிறைய ஆசைகளை, பேராசைகளை, ஆசைகள் இருக்கலாம், பேராசைகளை வளர்த்து கொடுக்கக்கூடாது இந்த காலத்தில். ஏன்னா சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார்னா, நீசப்பட்ட சுக்கிரன் பேராசையை கொடுத்து பெருநஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டு விடுவார். கூட கேது வேறு இருக்கார், ராகு ஒரு பார்வை இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது இல்லாமல் அண்டை அயலாருடைய தொடர்பும் கொஞ்சம் மட்டுப்படும், கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். சுக்கிரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுவதனால போர் மூலம் அபாயம் இருக்கும். அது வந்து பெண்கள் மூலிமா கூட அந்த இது விஷயம் நடக்கும். பெண்கள் கூட பிரச்சனையாக இருப்பாங்க. நான் இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு விட்டு ஒரு பெண் சம்பந்தப்பட்டவர், ஒரு ஆட்சி புரிந்தவர் அடைக்கலமாகி வந்தார் என்று கேள்விப்பட்டோம். அது மாதிரிலாம் கூட உண்மை நடக்க போகுது விஷயங்கள். இதெல்லாம் நடக்கும். பெரும்பாலும் பெண்கள் வகை முன்னேற்றங்கள் தடைபடும். பெண்களுக்கு உண்டான அழிவு காலமாக கூட சொல்லப்படலாம். அதெல்லாம் உச்சியாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வழின்றா, இது வரும் பரிகாரங்கள் தான தர்மங்கள் மூலிமா நான் சொல்லி அதை நீங்கள் தீர்த்துக்கலாம். எல்லாமே சரியாயிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும், ஒரு கெட்டது இருந்தால் ஒரு நல்லது இருக்கும். கண்டிப்பாக இறை வழிபாடும் தான தர்மங்களும் கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த sukra peyarchi இது வரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு சுக்கிர பயிற்சியாக இருக்க போது, ஏனென்றால் சுக்கிரன் நீசப்பட்டு அந்த ராசியில் இருக்கும் அந்த ஒரு மாத காலத்துக்கு குறைவான ஒரு காலகட்டத்திலேயே நீங்கள் அனைவரும் வெகு கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலத்தை கடக்க வேண்டும் சொல்லி இந்த நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானம் எல்லாம் கவனமாக கேட்டு நடக்கணும்னு சொல்லிடுறேன். இது பொது பலன்தான். இது வந்து நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அதை என்னிடம் அனுப்பி நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு, அதை நான் இப்போ சொல்கிறேன். 9791052062 இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அதில் நீங்கள் பதிவு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் பண்ணி கேட்டுக்கலாம். கமெண்ட்ஸில் பண்ணால் நான் பார்க்க முடியாது, நான் பிஸியாக இருப்பேன். ஃபோன் எடுக்கலாம் கூட கவலைப்படாதீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கப்படும், முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு இப்போது நான் 12 ராசிக்குள்ளான பலன் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் இதோட நிறைவு பெறுன்னு சொல்லி மேசராசிக்கு சொல்ல போகிறேன். மேசராசிக்காரங்க பார்க்கும்பொழுது சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். கேதுவோட இணைஞ்சு ராகுவை பார்க்கிறார்.
அப்போது 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ நான் இந்த மேஷராசிக்காரங்க சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நல்லபடியாக நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. பொதுவாக சுக்கிரன், நீசப்பட்ட சுக்கிரன் 6ஆம் இடத்துல வந்து கேதுவோட அமர்ந்திருக்கிறனால கடன் விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ ஒன்று கடன் வாங்கியிருப்பீங்க, இந்த தேதிகளை கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பீங்க, அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடணும். அந்த தேதியில் கொடுக்கலனா அந்த தேதி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தகவல் சொல்லிடணும், என்னால் முடியல, லேட்டாகும். அவங்க ஃபோன் பண்ணால் எடுக்காமல் இருக்கிறது, அந்த தேதி தள்ளி போகிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் முன்னாடி போயிடுவாங்க, பஞ்சாயத்து பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இது முக்கியம். இது இல்லாமல் அந்த 6ஆம் இடத்துல இருக்கனால புது புது எதிரிகள் தோன்றுவார்கள். புது புது எதிரிகள்னா என்ன? எதிரிகள் எப்படி தோன்றுவாங்க? நீங்கள் நல்லா இருக்குது பிடிக்கலனா எதிரி தோன்றுவாங்க, பொறாமைப்படுறனா எதிரி தோன்றுவாங்க. அவங்ககிட்ட இல்லாத உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக எதிரிகள் தோன்றுவார்கள். ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு நடந்துச்சுன்னா அதுக்காக எதிரிகள் தோன்றுவாங்க. அது நம்மக்கிட்ட இல்லையே, நம்ம அதை அனுபவிக்கணுமே, அபகரிக்கணுமே அப்படின்னு தோன்றுவார்கள். இதெல்லாம் தான் எதிர்வாங்க. இதெல்லாம் மறைமுக எதிரிகள். இதுதான் எப்பவுமே எதிரிகள் வந்து மறைமுகமாக தான் இருப்பாங்க, நேரடியாக வந்து மோத மாட்டாங்க. அதனால் அது மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது. அப்போது கவனமாக இருக்கணும். நிறைய படாபகடம் காட்டக்கூடாது. அதாவது நம்ம நான் நல்லா இருக்கேன், நான் கார்லேயே போய் காரில் வரேன், நான் அதெல்லாம் கேட்டதெல்லாம் வாங்குறேன், நினச்செல்லாம் நடக்குது, இப்படிலாம் யார்ட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. ஏதோ இருக்கேன், ஏதோ போகுது, போயின்னு இருக்கு அப்படி தான் சொல்லணும். நிறைய வசதி வாய்ப்புகளோடு இருக்கேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அடுத்தவர்கள் ஆசையை தூண்டி விடக்கூடாது. அடுத்தவர்கள் பொறாமைப்பட மாதிரி நடந்துக்கக்கூடாது. கண் திருஷ்டி நிறைய படாமல் இருக்க பார்த்துக்கணும். அதுதான் இப்படி சொல்லியிருக்கேன். இது முக்கியமான விஷயம். ஸோ மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவர்களை கவனமாக உஷாராக இருந்தணும். இது இல்லாமல் மறைமுகமான நோய் விஷயங்கள் நடக்கும். அது இல்லாமல் வந்து அதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்று மருத்துவ பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கணும். முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். இதெல்லாம் நடக்க போகுது. இதுவும் இல்லாமல் உத்தியோகத்து விஷயத்துலேயோ கூட வேலை செய்கிறவங்களும் பிரச்சனை வரும். உத்தியோகத்துலேயோ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ பெண்கள் வழி தொடர்பு இருந்தால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக அவங்ககிட்ட வச்சுக்கூடாது. நீங்கள் உங்கள் வேலை உண்டு, நீங்கள் ஒன்று இருக்கணும். அவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு போய் உபத்தில் மாட்டிக்கூடாது. அவங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போகக்கூடாது. இல்லை உங்களுக்கு ஆசை வந்து வேறு ஏதாவது தவறான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது. இப்போ உள்ள காலகட்டங்கள் உங்கள் பெயர் கெடுவதற்கு உண்டான வாய்ப்பாக இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இதெல்லாம் வந்து மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ சொல்லப்பட்டிருக்கு. இல்லாமல் அவர் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் தொடர்பு ஏற்படும், அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும், வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அது மூலிமா நீங்கள் போயிட்டு வரலாம், இதெல்லாம் செய்யலாம். அது இல்லாமல் பெண்கள் வழி உள்ள ஒரு தொழிலோ வியாபாரமோ நடத்தினா அது மூலிமா வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபங்கள் வந்து சேரும், நஷ்டங்கள் அவ்வளோ வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு உச்ச வீட்டை பார்க்கறதுனால லாபங்கள் வரும். மறைமுகமான வழிகள் வரும். மறைமுகம்னா கமிஷன் அப்படின்ற ஏஜென்சி கமிஷன் அப்படின்ற கூட அது மறைமுக வருமானமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையிலையும் உங்களுக்கு வருமானம் வரும். இது இல்லாமல் அடிக்கடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்தும். திடீர்னு ஏதாவது போவீங்க, எங்கேயாவது போவீங்க, ஏதாவது ஒரு பொருள் வந்து சேரும், ஒரு பணம் வந்து சேரும், ஒரு லாட்ரி சீட்டில் அடிக்கிற மாதிரி வரும், இல்லை ஒரு புதையல் யோகம்னு சொல்லிவிட்டு திடீர்னு ஒரு சொத்து பிரச்சனை வந்து சேரும், அது முடிவுக்கு வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். இது மாதிரிலாம் வரும். திடீர் திடீர்னு வரக்கூடிய விஷயந்தான் அந்த புதையல் யோகம்னு சொல்லப்படுது. இது மாதிரிலாம் நடக்க போகுது. இதெல்லாமே வந்து சுக்கிரனுடைய பார்வை பலனால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது, ஆணாக இருந்தால் பெண்ணுடையும் பெண்ணாக இருந்தால் ஆணுடையும் கவனமாக நடந்துக்கணும். நட்பு உறவில் பழக்க வழக்கங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருந்து வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் இறை பரிகாரங்கள் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் பதிவிரதையான தெய்வங்களை வணங்கி வர வேண்டும். பதிவிரதையான தெய்வங்கள் யார்? பவானி அம்மன், பெரிய பாளையத்தம்மன். அவங்கள வணங்கினா அவங்க ரொம்ப பதிவிரதம்னு சொல்லப்பட்டவங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வணங்கின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கெட்ட வழி பிறையில் போக முடியாமல் நல்ல பிரச்சனைகள் தீர்ந்து அவங்கள அனுகிரகம் படைச்சு எண்ணங்கள் நல்லபடியாக மாற்றி அமைச்சு நல்ல வழியில் வந்துடுவீங்க. கெட்டு போகாமல் இருக்க அந்த வழியில் போக மாட்டீங்க, தப்பான வழியில் போக மாட்டீங்க. அப்போது அவங்கள வணங்கி வழிபடலாம். அனுஷ்யா அப்படின்ற தெய்வமாக சொல்லப்படுறாங்க, அவங்கள வழிபடலாம். அவங்க வந்து அம்மனாக இருந்து கோவிலையும் வழிபட்டு வராங்க. அனுஷ்யா தேவி அம்மன் அப்படின்ற கோயிலே இருக்குது. அத்திரீஸ்வரர் அனுஷ்யா அப்படி சொல்லப்படுது. அந்த பதிவிரதை அவங்கள வணங்கிட்டு வரலாம். இது மாதிரி கண்ணகின்றது மதியம் மீனாட்சி அம்மனை வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் காமாட்சி அம்மனை வழிபடுவது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் காமாட்சி அம்மனை வழிபட்டால் கெட்ட வழியில் போகாமல் காப்பாற்றப்படுவீர்கள். அந்த காமத்தை அடக்கி ஆள்வக்கூடிய அந்த ஆட்சி பெற்றக்கூடியவர் அவள் தான் காமாட்சி. அதனால் அவளை வழிபட்டு பௌர்ணமியில் வழிபட்டு வரலாம், வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம், இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உக்கிர தெய்வங்களும் வழிபட்டு வரலாம். அப்போது நீங்கள் கெட்ட வழிக்கு போக மாட்டீங்க. அந்த தெய்வங்களும் உங்களை காப்பாற்றி கரை சேர்த்து விடும். இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் இங்கே மேஷராசியில் பிறந்தனால முருகனுடைய வலிமை பெற்ற முருகர், எப்படி சொல்கிறது, திருச்செந்தூரில் முருகர் இருக்கார்ல, அந்த மாதிரி ஒரு வீரம் செறிந்த முருகராக, ஒரு கோபம் பட்ட முருகராக, அப்படிப்பட்டவங்கள வணங்கிட்டு வரலாம். பழனி தண்டாயுதபாணி வணங்கிட்டு வரலாம். நவபாஷா தண்டாயுதபாணி, சிக்கல் சிங்காரவேலர் முருகர், இப்படிலாம் வழிபட்டு வரலாம். அவரை இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். தாயாரை வழிபட்டு வரலாம், பெருமாளை வழிபட்டு வரலாம். பெருமாள் வழி அம்சம் ராமர் சீதா லக்ஷ்மணன் இவங்களாம் வழிபட்டுடலாம். சீதா தேவியெல்லாம் ரொம்ப விசேஷமானவங்க. அதனால் ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் சேர்ந்த வடிவங்களை வழிபட்டு வரலாம். ராமர் கோயில் போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த sukra peyarchi பலன்கள் இது மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் உங்கள் வண்டி வாகனங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் மாற்றி அமைக்கலாம். கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் கூட செஞ்சுட்டு வரலாம். வண்டி ரிப்பேர் ஆச்சுன்னா அதை மாற்றி புது வண்டி வாங்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இருந்தாலும் பெரும்பாலும் புதுசாக வாங்குறத விட கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் வண்டி. அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா இப்போ சுக்கிரன் சரியில்லாதனால செகண்ட் ஹேண்டு வண்டியாக வாங்கிக்கலாம். வண்டி ரிப்பேர் ஆச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டையும் புது வீடு வாங்காமல் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் காலத்தை கடத்தி வைக்கலாம். ஏன்னா நம்ம நேரங்காலம் சரியில்லை போது கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். இது மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியிலேருந்து வெளியே வந்து விடலாம். நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிட்டு வரலாம். தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு அடிபட்ட விபத்தில் ஏற்பட்டவங்களுக்கு தான தர்மம் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். கை காலெல்லாம் அடிபட்டு கட்டுப்பட்டுருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். நோய் வாய்ப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். ரத்த தானம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து மேஷராசிக்குரிய தான தர்மமாக சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் கடைபிடிச்சி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த sukra peyarchi எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு இந்த கடைசியாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து கவனமாக இருக்கக்கூடிய விஷயமா இந்த பெண்கள் வழியிலும் கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பெயர் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். உபத்திரம் பண்ணாமல் இருக்கணும். உதவி பண்ணலாம். அவங்க அப்படி கெட்ட வேலை போனால் அவங்கள திருத்தி கொண்டு வரலாம். வேறு ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த sukra peyarchi பலன்கள் மேஷராசிக்கு சொல்லியிருக்கேன். இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரிஷபராசிக்காரங்க சொல்ல போகிறேன். ரிஷபராசிக்காரங்க பார்க்கும்போது சுக்கிரன் 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகியிருக்கிறார். அந்த 5ஆம் இடத்துலேருந்து அவர் பார்வை பெறும் இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது 5ஆம் இடத்துல கூடிய சுக்கிரன் என்ன செய்வார் அப்படின்னீங்கன்னா, உங்களுடைய பூர்வ புண்ணியம், புத்திரசானம், மக்கள் தொடர்பு, இது மாதிரிலாம் சொல்லப்படுது. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே சொல்லப்படுது. அப்போ இந்த வகையில் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே சேர்ந்து தான் வரும். அப்போது இப்போ உள்ள காலகட்டங்களில் நீங்கள் புத்திர பாக்கியத்தை தள்ளி போடுவது நல்லது. ஏன்னால் ஏதாவது குறைகள், ஏதாவது பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பூர்வ புண்ணியம் கெட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் உங்களுக்கு சிந்தனை மாறும், செயல்திறன் குறைந்து உங்களுக்கு வந்து தவறான நடவடிக்கையில் இறங்கக்கூடிய அமைப்பும் வந்து சேரும். ஐந்தாம் இடம்ன்றது உங்கள் மனசு சொல்லக்கூடிய விஷயமும் சொல்லப்படுது. அப்போது தகாத உறவுகள், தகாத எண்ணங்கள்லாம் மனசில் வரும். அதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ரிஷபராசி, உங்கள் ராசியாதிபதி தான் அவர் சுக்கிரன். இப்போ அவரே நீசமாக இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே ஒரே குறிக்கோளாக இருக்கணும், நல்ல எண்ணங்களாக இருக்கணும், கெட்ட எண்ணங்களை தவிர்த்துடணும். அதுக்கு தியானம், ஜபம், வழிபாடு இப்படி பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நல்லது. தினந்தோறும் நீங்கள் தினந்தோறும் செய்யலாம். இல்லைன்னா புதன்கிழமை, சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணி அந்த துளசி தீர்த்தம் குடிக்க வேண்டும். நான் சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி இந்த கெட்ட நடவடிக்கைகள், கெட்ட பழக்கங்கள் எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை அடிக்கடி குடித்து வந்தால் அது உள்ளே போனோடனே அது நல்லது செய்யும். உடல் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல எண்ணங்களையும் அது விதைக்கும். துளசிக்கு அவள் விட்ட மகிமை உண்டு. அதனால தான் இந்த துளசி தீர்த்தத்தை குடித்து வர வேண்டும். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். தொடர்ந்து இந்த காலகட்டங்கள் மூலம் தினசரி கூட குடிச்சிட்டு வரலாம். கோயில், பெருமாள் கோயில் பண்ணி அந்த தினசரி கொடுப்பாங்க. முடியாதவங்க வாரத்தில் 2 நாள் போயிட்டு வரலாம். அது ரிஷபராசியாக இருக்கனால இவ்வளோ தூரம் சொல்கிறவங்களுக்கு அது பண்ணிட்டு வாங்க. தான தர்மம் நிறைய பண்ணுங்கள், பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள், ஏழ்மையில் இருக்க பெண்களை தூக்கி விடுங்க, கைம்பெண் உள்ளவங்க, குழந்தை உள்ளவங்க, கணவனை இழந்தவங்க, இவங்க எல்லாமே உதவி பண்ணிட்டு வரலாம். சுமங்கலிங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள், அவங்கள வயசானவங்களாக இருந்தால் நீங்கள் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. சின்னவங்களாக இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ண உதவி செய்கிறாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் வெளிவட்ட தொடர்புலாம் அதிகமாக இருக்கும். நிறைய பயணங்கள்லாம் மேற்கொள்வீங்க. அது மூலிமா சில நல்ல விஷயங்களும் நடக்க தான் செய்யும். இருந்தாலும் எதிலும் எல்லாமே கவனம் தேவை. எங்கும் எதிலும் கவனம் தேவை அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இந்த பயிற்சி சொல்லக்கூடிய விஷயம். இது இல்லாமல் ஆன்மீகவாதிகள் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. அதிகமான எண்ணங்கள், ஆசைகள்லாம் தவிர்க்கணும். நிறைய இறை வழிபாடு, ஜபம், தவம் இதெல்லாம் வந்து நீங்கள் மேல் நோக்கி போயிட்டே இருக்கணும். கெட்ட எண்ணங்களுக்கு வழிவிடக்கூடாது, வழியை கொடுக்கக்கூடாது. அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தியானம், ஜபம் இதெல்லாமே அதிகமாக்கிக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்கள் பேரும் கெட்டு போகாது. உங்கள் அதுக்கு பதிலாக நல்ல பேர் வாங்குவீங்க, மரியாதை மதிப்பெல்லாம் வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் அவர் பார்க்கும் இடம் 11ஆம் இடத்தை பார்ப்பதால் மறைமுகமான லாபங்கள் வந்து சேரும். நிறைய ஒரு பொருள் வாங்கி ஒரு பொருள் விற்கிறது, அந்த மாதிரி தொழிலில் நல்லா லாபங்கள் வந்து சேரும். பெரியவர்களுடைய தொடர்பு ஏற்படும். மூத்த சகோதரர் மூலிமா நல்ல லாபங்கள் ஏற்படும். அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள் இப்படிலாம் வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் பெண் சம்மந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு ஏற்றமான ஒரு உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். அது இல்லாமல் வந்து அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சிடலாம். உங்களால் பண உதவி, பொருள் உதவி கூட ஒரு சரீர உதவி பண்ணிவிட்டு செஞ்சிங்கன்னா அவங்க மாற்று உதவி செஞ்சு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பெண் தெய்வ வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. பதிவிரதையாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள், கன்னி ஸ்திரீ, கன்னி தெய்வம்னு சொல்கிறாங்க இல்லையா, கன்னியம்மா, பகவதி அம்மன், இப்போது கன்னியாகுமரியில் இருக்கிறது கன்னியம்மன் அப்படி சொல்லப்படுது, சப்த கன்னியம்மன், இவங்களாம் ரொம்ப விசேஷமானவங்க. சப்தகன்னி வழிபாடெலாம் கூட நீங்கள் பண்ணிட்டு வரலாம். ஏன் சுக்கிரன் சரியில்லாமல் இருக்கும்போது இந்த சப்தகன்னி வழிபாடு பண்ணுறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அவங்கள வழிபட்டு வரலாம். 7 இறை சக்தியை உள்ளடக்கியது தான் அந்த சப்தகன்னி மாத வழிபாடு. அவங்கள வழிபட்டு வரலாம். அந்த வழிபாடுகள் தெரிஞ்சு அவங்க கோயிலில் போய் கேட்டு அங்கே அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த sukra peyarchi நல்லா தான் நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் தான தர்மம் பண்ண பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கன்னி பெண்கள், கன்னிமார்கள் அவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். அது இல்லாமல் வயதில் முதிர்ந்தவங்க உடம்பு சரியாமல் இருந்தால் அனாதை ஆசிரமத்தில் போயிட்டு வயது முதிர்ந்த பெண்கள், ஆண்கள் இப்படிலாம் கூட இருக்கலாம், அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரணும். ஒன்றுமே படுத்த படுக்கையாக இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு செய்கிறதுன்னு விசேஷம். ஏன்னா அந்த கிரகம் நீசமாக இருக்கும்போது அது எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை அமைஞ்சிடுது. சக்தி இழந்திருக்கு இல்லையா? அப்போது நம்ம மனிதர்கள் நம்ம சக்தி இழந்தோம் என்ன பண்ணுறோம், படுத்த படுக்கை ஆயிடுறோம் இல்லையா? இதுதான் உண்மையான விஷயம். இதுதான் சூட்சமான பரிகாரம். அப்போது இப்படிப்பட்ட விஷயத்தில் இந்த சுக்கிரன் வந்து நீசமாக இருக்கும்போது நீங்கள் அந்த படுத்தபடியாக இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கோ அல்லது அனாதை ஆசிரமத்தில் உள்ளவங்களுக்கோ கண்டிப்பாக உதவி தான தர்மம் செய்யணும். அவங்களுக்கு தேவையானது செய்யணும். கூட வந்து இப்போ உதவி பண்ணலாம், பண உதவி, பொருள் உதவி எல்லாமே செய்யலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த sukra peyarchi உங்களுக்கு நல்லது தான் கொடுக்கும். கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும் சொல்லிட்டு நான் சொன்ன அந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு sukra peyarchi எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுது, நல்லது தான் செய்ய போகுது. நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.